உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three. W W W dot Khadija Nikah dot com.
Iran இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் சில விஷயங்கள் சோசியல் மீடியாவில் பேசப்பட்டு கொண்டு வருகிறது. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி ஈரானுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டருடைய விபத்தில் மரணம் அடைஞ்சார் அப்படிங்கிற செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதோடைய இறுதி அறிக்கை கூட ஈரான் வந்து வெளியிட்டுச்சு. என்னென்ன அடிப்படையில் மேகமூட்டங்கள் சூழ்ந்தது, விமான விபத்து எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற பல விஷயங்களை அடுக்கடுக்காக ஈரானுடைய அரசாங்கம் அதை ஆய்வறிக்கை செய்து வெளியிட்டுச்சு. ஆனால் அதற்கப்புறம் இன்னைக்கு இந்த பேச்சு ஆரம்பிச்சிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்படி பறந்து கொண்டிருந்த ஹெலிகாப்டரில் ஒரு வேளை இஸ்ரேல் இதே போன்று இந்த பேட்டரி பிளாஸ்ட், இந்த பேட்டரிகளை வெடிக்க வச்சு அவங்களுடைய கவனச்சிதறையும் குழப்பத்தையும் அவங்க மத்தியில் மிகப்பெரிய பதற்றத்தையும் ஏற்படுத்தி இந்த சம்பவத்தை செஞ்சிருச்சோ அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு இதை நாங்கள் பார்க்குறோம் அப்படிங்கிற விஷயத்த இன்னைக்கு ஈரானுடைய மக்கள் சோசியல் மீடியாவில் பேசிட்டு இருக்காங்க. ஒருவேளை அப்படி கூட இருக்கலாம். ஏன்னா இப்ராஹிம் ரைசி மரணிக்கக்கூடிய சமயத்தில் செயற்கை கோள் வழியாக லேசரை பயன்படுத்தி இந்த விபத்தை இஸ்ரேல் ஏற்படுத்திச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு இந்த பேட்டரி சிஸ்டம் இருக்குல்ல, இந்த பேட்டரி பிளாஸ்ட், இதை வந்து பயன்படுத்தி இப்ராஹிம் ரைசியை கொன்றிருக்கும் அப்படிங்கிற கண்ணோட்டத்தோட இன்னைக்கு வந்து விஷயங்கள் போயிட்டு இருக்குது. மறுபக்கம் ஈரான் இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி சில விஷயங்கள் திட்டம் தீட்டி இருந்துச்சு. அதை இன்னைக்கு இஸ்ரேல் ஃபைன் பண்ணிருச்சு, அந்த நபரையும் கைது செஞ்சிருச்சு அப்படிங்கிற செய்தி வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஈரானுடைய தலைநகரம் தெஹ்ரான்ல சில மாதங்களுக்கு முன்னாடி ஹமாஸுடைய மூத்த தலைவர் இஸ்மாயில் ஹனியாவுடைய படுகொலையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதற்கு பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு போருக்கு ஆயத்தமாயிட்டு இருக்கு. அதற்கு முன்னாடி உளவாளியை பயன்படுத்தணுங்கிற அடிப்படையில் இஸ்ரேலுடைய குடிமகனையும் ஒருத்தனை செலக்ட் பண்ணி ஈரானுடைய உளவுத்துறை அவனுக்கு பயிற்சி கொடுத்து அங்கே அனுப்புவதற்கான வேலையில ஈடுபட்டுச்சு. அந்த அடிப்படையில் அந்த இஸ்ரேலுடைய குடிமகன் ஈரானுக்கு வேலை செய்யக்கூடிய சமயத்தில் அவனை கைது செஞ்சிருக்கு இஸ்ரேலுடைய அரசு. இந்த உளவாளி எதற்கு வந்திருக்கானா, கேலண்ட், அதே மாதிரி வந்து நெத்தன்யாகு அல்லது வந்து சின்பட்டுடைய தலைவர், இந்த மூணு பேர்த்துல யாராவது ஒருத்தரை கொல்லணும் தான் ஈரான் பிளான் போட்டு தாட்டி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்னைக்கு இஸ்ரேல் தரப்புல இருந்து முன்வைக்கப்பட்டு கொண்டு வருகிறது. அப்ப அடுத்த கட்ட தாக்குதலை ஈரான் ஏதோ ஒரு வகையில முயற்சி செஞ்சுட்டே இருக்குது. அது எந்த சமயத்துல எப்ப வெடிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இன்னைக்கும் ஈரான் இருந்து பெரிய அளவுல வெளிப்படலை அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் இஸ்ரேலுக்கு அடுத்த பெரிய மரணடி வந்திருக்கு. முதலடி பிரிட்டன் தாங்கள் ஏற்றுமதி செய்யக்கூடிய இராணுவ தளவாடங்களை விற்பனையை நாங்கள் நிறுத்துறோம் சொல்லக்கூடிய அறிவிப்பு வெளியிட்டுச்சு. அதை தொடர்ந்து பிரிட்டனை தொடர்ந்து கனடா அறிவிச்சிச்சு, நாங்கள் இனிமேல் இஸ்ரேலுக்கு எந்தவித இராணுவ தளவாடங்களையும் விற்பனை செய்ய மாட்டோம்னு சொல்லுச்சு. இன்னைக்கு மூன்றாவது ஒரு நாடாக ஜெர்மனி வந்து இனிமேல் நாங்கள் எந்த ஆயுதங்களையும் இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்ய மாட்டோம் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துருக்கு. இதே வேளையில் ஐநாவும் இந்த விஷயத்தை பேசியிருக்கு. இப்போ ஐநாவில் சில ப்ரெஷரான விஷயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. என்னன்னா, இந்த பேட்டரி சிஸ்டம் வெடிச்சிச்சுல, இது சம்பந்தமான விஷயங்கள்ல மூர்க்கத்தனமாக இன்னைக்கு பேசுறாங்க. எப்படின்னா, இரண்டு விஷயங்கள். ஒன்று, இஸ்ரேல் என்ற நாட்டிற்கே தடை விதிக்க வேண்டும். இரண்டாவது, இஸ்ரேல் இருக்கக்கூடிய நெத்தன்யாகு போன்ற இன இனப்படுகொலைவாதிகளை கைது செய்யணும் அப்படிங்கிற வாதம் வலுவான முறையில் ஐநாவில் எழுப்பப்பட்டு கொண்டு வருகிறது. பொதுவாக ஐநாவில் இது போன்று கூடுவார்கள், ஓட்டெடுப்பு நடக்கும். அதை வந்து மேற்குலக நாடுகளில் வந்து வீட்டோ அதிகாரம் கையில் வச்சிருக்கக்கூடிய அமெரிக்கா போன்ற நாடுகள் அதை தவிடுபொடி ஆக்கிட்டு போயிடும். ஆனால் இந்த முறை அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் பல நாடுகள் இஸ்ரேல் என்ற நாடே இருக்கக்கூடாது, இஸ்ரேல் வந்து ஒரு டெரரிஸ்ட் ஸ்டேட் என்ற அளவுக்கு வந்து பேச்சுக்கள் ஐநாவுடைய உறுப்பினர்கள் மத்தியில் ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியும். அடுத்து காசாவுடைய ஜபாலியா அகதிகள் முகாம் மற்றும் வடக்கு காசா பகுதி போன்ற இடங்கள்ல சமீபமாக இஸ்ரேல் பல்வேறு ஏர்ஸ்ட்ரைக் பண்ணி அங்கே இனப்படுகொலை அரங்கேற்றி கொண்டே இருக்கிறது. பல நபர்கள் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற அண்மை செய்தி வருது. இன்னொரு பக்கமாக சிஃபா மருத்துவமனையில மூன்றாவது புகழ்பெற்ற மருத்துவர் இன்னைக்கு இஸ்ரேலுடைய சிறையில கொல்லப்பட்டிருக்கிறார். மூன்று பெரிய மருத்துவர்கள், மூன்றுமே மிகப்பெரிய அளவில் காசாவுடைய இந்த விஷயங்கள் அடிபாடு இந்த சம்பந்தமான பாதிப்புகளில் பெரிய அளவில் மருத்துவ சேவை ஆற்றிய நபர்கள். அந்த நபர்கள்ல மூன்றாவது நபர் புகழ்பெற்ற மருத்துவராக இருக்கக்கூடிய ஜியாத் அல் சலு என்று சொல்லக்கூடிய நபர் இஸ்ரேலுடைய சிறையில் இறந்திருக்கிறார். இவர் கிட்டத்தட்ட நாலைந்து மாதங்களாக இஸ்ரேல் சிறையில் தான் இருக்கிறார். அல் சிஃபாவுடைய மருத்துவமனையில கிரவுண்ட் இன்வென்ஷன் அடிப்படையில் ஹமாஸ் உள்ள இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தேடுதல் வேட்டையை ஏற்படுத்தினாங்கல்ல சில மாதங்களுக்கு முன்னாடி, அதில் கைது செய்யப்பட்ட நபர். அவர் சிறையில் பல்வேறு சித்திரவதைக்குள்ளாகி பல்வேறு விதத்தில் இன்னல்களுக்கு ஆளாகி இறுதியாக நேற்றைய தினம் இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் நேற்றைய தினம் இறந்திருக்கிறார் அப்படிங்கிற துயரமான செய்தி வருது. ஏன்னா இவர் மூன்றாவது பெரிய மருத்துவர், காசால பெரிய புகழ்பெற்ற மருத்துவர். அப்ப ஒவ்வொரு மருத்துவர்களையும் செவிலியர்களையும் ஐநாவுடைய ஊழியர்களையும் இன்னைக்கு இஸ்ரேல் ஒரு இனப்படுகொலையை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிற அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் ஒரு துயரமான செய்தி, நிச்சயமாக மனதளவில் நாம் இந்த விஷயத்தை நமக்கானதாக யோசிச்சு பார்த்தோம்னா இது எவ்வளவு துயரமானது அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு புரியும். கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் காசாவில் இருக்கக்கூடிய ஒரு நபர் சிறைவாசப்பட்டிருக்கிறார். இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள போனவர் இரண்டு வாதங்க வாரங்களுக்கு முன்னாடி தான் வெளியாயிருக்கிறார். இவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜமால் ஹிந்த் என்று சொல்லக்கூடிய நபர். இருபது ஆண்டுகளாக சிறையில் வதைபற்று சின்னாபின்னமாகி இருபது ஆண்டுகள் கழிச்சு இரண்டு வாரத்துக்கு முன்னாடி வெளியே வராரு. வெளியே வந்து அதிகமாக இல்லை, அதிகபட்சம் ஒரு நாலைந்து நாள் தான் இருந்திருப்பாரு. இவர் ஹமாஸோடும் பல்வேறு போராளி குழுக்களோடும் இணைந்து செயல்படுறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து மீண்டும் சரியாக கல்கு கல்கிலி என்று சொல்லக்கூடிய இடத்துல கைது செய்யப்பட்டு இன்னைக்கு மீண்டும் சிறைக்கு கொண்டு போயிட்டார். யோசிச்சு பாருங்க, இருபது ஆண்டுகள் கழிச்சு நீங்களும் நானும் சிறையிலேருந்து வெளிவந்து ஒரு வாரத்துல மீண்டும் சிறைக்குள்ள போகணும்னா அந்த வேதனை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். அந்த அளவு ஒரு கொடுமையான சூழலை தான் இன்னைக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பல்வேறு சிறைகளில் பலஸ்தீன் மக்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. அடுத்து மேற்குலக நாடுகளில் மிகவும் புகழ்பெற்ற ஒரு விருது வழங்கும் விழா. இதில் ஹாலிவுட் திரையுலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நட்சத்திரங்கள் கலந்து கொள்ள தயாராக இருக்கிறாங்க. ஸோ இந்த விழாவுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விருதுடைய பேர் எமிஸ் என்று சொல்லக்கூடிய விருது, எமிஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற விருது. ஸோ இந்த விருதில் பங்கேற்கக்கூடிய புகழ்பெற்ற ஹாலிவுட் நடிகர்கள் தங்களுடைய நெஞ்சில விடுதலை பலஸ்தீன் அமைய வேண்டும் என்ற வாசகத்தோடு சில பேட்ச் அணிஞ்சிருக்கிறாங்க. இதற்கு பல நபர்கள் கடுமையான முறையில் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனால் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? எங்களுக்கு இந்த விருது பெரிய விஷயம் கிடையாது, விடுதலை பலஸ்தீன் அமைய வேண்டும், இஸ்ரேலுடைய இனப்படுகொலை நிறுத்தப்பட வேண்டும், அந்த விடுதலைக்காக எங்களது உரிமையை நாங்கள் கேட்டு இந்த பேட்ச் அணிந்தோம் சொல்லிட்டு இன்னைக்கு பல ஹாலிவுட் நடிகர்கள் நடிகைகள் எல்லாமே இன்னைக்கு அந்த அவார்ட் ஃபங்க்ஷன்ல அந்த பேஜோடு கலந்து கொள்ளக்கூடிய சூழலை உருவாக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்மளால பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் ஈராக் ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருக்கு. என்னன்னா, ஈராக்குடைய தலைவர் சொல்றாரு, இனிமேல் இஸ்ரேல் அமெரிக்க துருப்புகளுக்கு இங்கே வேலை கிடையாது, அமெரிக்க துருப்புகள் உடனடியாக ஈராக்குடைய பகுதியிலிருந்து வெளியேறிடுங்க, நீங்க எந்த அடிப்படையில் வந்தீங்க, ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதத்தை ஒழிக்கிறோம் தானே வந்தீங்க, அதெல்லாம் நீங்க ஒழிக்க வேணாம், அது நாங்கள் பார்த்துக்கிறோம், ஈரானுடைய இராணுவம் பார்த்துக்கோம், இனிமேல் எங்களுடைய நிலப்பரப்பில் எங்களுடைய மண்ணில் உங்களுடைய வேலைகள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய உத்தரவை இன்னைக்கு ஈராக் கடுமையான முறையில் பதிவு செஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயம் வருது. சவுதி அரேபியா அழுத்தம் திருத்தமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு கண்டெம்டாக பண்ணியிருக்கு. என்னன்னா, மீண்டும் நாங்கள் கிழக்கு ஜெருசலத்தை தலைமையிடமாக கொண்டு விடுதலை பலஸ்தீன் அமையும் வரை அமையும் வரை இஸ்ரேலோடு நாங்கள் எந்த விதமான நார்மலைசேஷன், இயல்பு நிலையும் இயல்பு ஒப்பந்தத்தையும் வைத்துக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உத்தரவை, ஒரு அறிக்கையை இன்னைக்கு அதிரடியை வெளியிட்டு, இது பொய் கிடையாது, இது உண்மை, இதை நாங்கள் மீண்டும் பதிவு செய்கின்றோம் என்ற விஷயத்த இன்னைக்கு பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் வெளியிட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ இந்த செய்தியை இந்த நம்ம எடுத்துக்கொள்வது அப்படிங்கிற விஷயம் நம்மளால நமக்கு சரியா புரிஞ்சுக்க முடியல. ஏன்னு கேட்டீங்கன்னா, பட்டத்து இளவரசர் சல்மானுடைய ஆசை என்னன்னா இஸ்ரேலோட உறவு வச்சுக்கணும். ஆனால் இஸ்ரேலோட ஊடகங்களே வெளியிடுது, ஆல்ரெடி சல்மான் வந்து நெத்தன்யாகுவோட டைப்ல தான் இருக்கிறாரு, பல விஷயங்கள் அது சம்பந்தமாக பேசப்படுது. ஆனால் வெளி உலகத்தில் இவர் கொடுக்கக்கூடிய அறிக்கைகள் எல்லாமே நம்மளே ஆறுதல் படுத்திக் கொள்ளக்கூடிய அடிப்படையில் இருக்கு தவிர அது ஏதோ விதத்தில் மீண்டும் இஸ்ரேலோடு இணையக்கூடிய ஒரு சூழலை தான் நோக்கி கொண்டு சென்றிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. அடுத்து ஒரு இறுதியான செய்தி, இது முழுமையாக உறுதி செய்யப்படலை, ஆனால் பல்வேறு சமூக ஊடகங்களில் பேசப்படக்கூடிய ஒரு செய்தியாகவும் காணப்படுது. என்ன செய்தின்னு கேட்டீங்கன்னா, இரு இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னாடி இப்ராஹிம் ஈரானுடைய தலைவர், உச்சபட்ச தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா கொமேனி இந்தியாவை குறித்து ஒரு கருத்து சொன்னார். என்னன்னா, இந்தியாவுடைய நிலைமை தான் இங்கே காசாவுடைய நிலைமையும் இருக்கு. அப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாமே சிரமப்படுறார்கள், காசாவுடைய நிலைமை போல இந்திய முஸ்லீம்களும் சிரமப்படுறாங்க. குறிப்பாக மோடி இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர், இந்திய முஸ்லீம்களுக்கு எதிரானவர் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார் அப்படிங்கிற அடிப்படையில் பல விஷயங்கள் பேசப்பட்டது. இதுக்கு இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் கடுமையான முறையில் கண்டனம் தெரிவிச்சிச்சு. ஸோ இந்த கண்டனம் தெரிவித்த அடுத்த கணமே சோசியல் மீடியாவில், குறிப்பாக மத்திய கிழக்குடைய சோசியல் மீடியாவில் கம்பேரிட்டிவ் வீடியோ நிறைய பரவிட்டு இருக்குது. உதாரணத்துக்கு இங்கே யோகி ஆதித்யநாத் முஸ்லீம்களுடைய வீடுகளை எப்படி புல்டோசர் அரசியலை பயன்படுத்தி வீடுகளை இடிச்சாரோ அதே காட்சிகள் இன்னைக்கு காசாவுடைய பகுதியிலே நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த இரண்டு வீடியோக்களையும் ஒப்பீடு செஞ்சு காசாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு இந்த நிலைமை தான், இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு நிலைமை இதுதான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உண்மைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த வேளையில தான் இன்னைக்கு வந்து ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமேனி சொல்லியிருக்கிறாராமா, இன்னைக்கு வந்து இந்திய அரபிக்கடலில் வந்து இந்தியாவுடைய கப்பல்கள் வந்தால் தடுத்து நிறுத்தி வைக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், மோடி முஸ்லீம்களுக்கு எதிரானவர் அப்படிங்கிற விஷயத்தையும் சொன்னதான சில விஷயங்கள் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கு. ஆனால் அதிகாரப்பூர்வமான இணையதள பக்கங்களோ ஊடகங்களோ இந்த செய்தி இன்னும் உறுதி செய்யப்படலை. ஸோ இந்த விஷயங்கள் ரூமராக கூடி பரப்பப்படலாம். ஒருவேளை உறுதி செய்யப்பட்டுச்சுன்னா அதோடைய அப்டேட்டை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் உங்கள் மத்தியில் கொண்டு வந்து சேர்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.